தம்பி போல சகோதரன் போல நாங்க இருந்துகிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னைக்கு எங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன்னா அந்த அடுத்த மதத்துக்காரங்க எங்க வீட்டுக்கு வராங்க, அவங்க வீட்டு ஃபங்க்ஷன்னா நாங்க போறோம்.
ஆமா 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 ஆமா.
அதுதான் தமிழ்நாடு. இன்னைக்கு மணிப்பூர்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆந்திரா எந்த மாநிலத்தை எடுத்துட்டாலும் சரி, வெளி மாநிலத்தை எடுத்துட்டாலும் சரி, இன்னைக்கு இப்ப இப்ப இந்த ராமர் கோயில்னு சொல்லி இப்ப திறந்திருக்கிறாங்க.
ம் ம். ஆமா ஆமா.
ஆஹ் அது ராம அயோத்தி என்பது ராமருடைய ஜென்ம பூமின்னு சொல்றாங்க.
ம் ம்.
ராமன் எங்க வாழுகிறான் முதல்ல அதை சொல்லுங்க.
இதயத்துலதான் வாழ்ந்தாரு.
நம்முடைய இதயத்துலதான் ராமர் வாழுகிறார்.
ஆமா.
ஆமா, ராமர் அயோத்தினா ஜென்ம பூமின்னு சொல்லி அது இவங்களா ஒரு முடிவு எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
ஆஹ் இன்னைக்கு அந்த இடத்துக்கு போனா இன்னைக்கு ஸ்ரீராம் ஸ்ரீராம் சொல்லி இன்னைக்கு அதைத்தான் சொல்றான். ஆஹ் அன்னை அனைத்து அதாவது என்னுடைய இறைவனுடைய வழிபாடு ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மள மனிதனை மனிதனாக முதல்ல மதிக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. மதிக்கணும் மதிக்கணும்.
ஆமா, மனிதனை மனிதனாக நீ மதிக்கவில்லை என்றால் நீ மனிதனாக பிறந்ததுக்கு அர்த்தம் இல்லை.
அந்த ராமன் இல்ல இல்ல இல்ல.
நாம இறைவன் எதுக்காக படைத்தான்? உனக்கு இந்த யுகத்துல பண்பும் பாசத்தையும் அரவணைக்கக்கூடிய ஒரு ஒரு நோக்கத்துல தான் படைச்சிருக்கான். ஏன் மிருகங்கள்லாம் ஏன் இன்னைக்கு ஒண்ணு அனைத்து மிருகங்களும் இன்னைக்கு சண்டை போடுறதா இல்லையே?
கண்டிப்பா.
அனைத்து மிருகங்களும் பாசத்தை பாசத்தை அரவணைக்கு காரணம் அதுக்கு ஐந்தறிவு, உனக்கு ஆறு.
எல்லாம் ஒன்னா நின்னு ஒன்னா நின்னு பாசத்தை காட்டுது. கண்டிப்பா.